இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.6ல் 8th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். இனியா 50 கிலோகிராம் எடையுள்ள ஆப்பிள்கள் மற்றும் வாழைப்பழங்கள் வாங்கினார். ஒரு கிலோகிராமுக்கு ஆப்பிள்களின் விலை வாழைப்பழங்களின் விலையை போல் இரு மடங்கு ஆகும். வாங்கப்பட்ட ஆப்பிள்களின் விலை ரூபாய் 1800 மற்றும் வாழைப்பழங்களின் விலை ரூபாய் 600 எனில் இனியா வாங்கிய இரு வகை பழங்களின் எடையை கிலோகிராமில் காண்க. சரிங்களா? இப்போ இனியா பார்த்தீங்கன்னா பாருங்கள், 50 கிலோகிராமில் வந்து ஆப்பிளும் வாழைப்பழமும் வாங்குறாங்க. ஒரு கிலோகிராம் எப்படி இருக்குன்னா ஆப்பிளோடைய விலை வந்து வாழைப்பழத்தோடைய விலையை போல் 2 மடங்கு அதிகமாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ வாங்கப்பட்ட ஆப்பிளோட விலை எவ்வளவு? 1800 கொடுத்துட்டாங்க. வாழைப்பழங்களின் விலை எவ்வளவு? 600ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது ரெண்டு பழத்தோடைய எடையை வந்து கிலோகிராமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போது இனியா வாங்கிய ஆப்பிளோடைய எடை எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது கிலோகிராமில். அப்போ என்ன பண்ணலாம், நம்ம தான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? எக்ஸு கிலோகிராம்னு எடுத்துப்போம். சரிங்களா? இது நாமளாக எடுத்துக்கிறதுனால எண்கன்னு எழுதிக்கலாமா? அடுத்து இனியா வாங்கி வாழைப்பழத்தோட எடை எவ்வளவுன்றது நமக்கு தெரியாது. அதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒய் கிலோகிராம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது மொத்த ஆப்பிளோட விலை கொடுத்துட்டாங்க, வாழைப்பழத்தோடைய மொத்த விலை கொடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு கிலோகிராம் எவ்வளவு அப்படின்னு நமக்கு கொடுக்கல. அப்போ நமக்கு தெரியாது அதனுடைய விலை எவ்வளவுன்னுட்டு. அதை வந்து ரூபாய் ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து அதே போல் ஒரு கிலோகிராம் வாழைப்பழத்தோடைய விலை எவ்வளவும் கொடுக்கல, மொத்த விலை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம், ரூபாய் பி என்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இப்போ பாருங்க, கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? இனிய வாங்கி மொத்த பழத்தோட எடை எவ்வளோ கொடுத்துட்டாங்க நமக்கு? 50ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ மொத்தம் எவ்வளோ நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம், இந்த எக்ஸையும் ஒய்யும் நமக்கு ஆட் பண்ணும்போது நமக்கு 50 கிடைக்குமா? ஏன்னா இப்போ நாம் ஆப்பிளோடைய எடை வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம், வாழைப்பழத்தோடைய எடை வந்து ஒய்ன்னு எடுத்திருக்கோம். அப்போ இது ரெண்டோடைய கூடுதல் தான் நமக்கு எவ்வளவு? 50. சரிங்களா? அதே போல் ஆப்பிளோடைய விலை வந்து எவ்வளோ இருக்கும், வாழைப்பழத்தோடைய விலையை போல் 2 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதோடைய விலையை நம்ம ஏன்னு எடுத்திருக்கோமா? வாழைப்பழத்தோடைய விலையை வந்து பி, வாழைப்பழத்தை போல் 2 மடங்கு அதிகமாகணும் போது 2B. சரிங்களா? இப்போ என் சமன்பாடு 1ன்னும் என் சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாமா? இப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஆப்பிளோட எடை எவ்வளோ கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கிறது என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு மொத்த தொகை, அதாவது மொத்த பணம் ஈக்குவல் விலை. சரிங்களா? விலை எவ்வளவு, அதோடைய எடை எவ்வளவு. எடைனா கிலோகிராமில் அதனுடைய எடை எவ்வளவு. சரிங்களா? இங்கே மொத்த தொகை எவ்வளோ கொடுத்துருக்காங்க கொஷின் நமக்கு 1800 கொடுத்துட்டாங்களா? 1800 ஈக்குவல் விலை. நமக்கு விலை வந்து தெரியாது. அப்போ ஆப்பிள் விலை ஒரு கிலோவுக்கு நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம்? ஏன் எடுத்திருக்கோமா? அப்போ இங்கே ஏன் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த 1800ன்றது ஆப்பிளோடைய விலை. இப்போ நம்ம ஆப்பிள் தான் கண்டுபிடிக்க போகிறோம். இன்ட்டு எடை கிலோகிராமில் எடை வந்து எவ்வளவு நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோமா ஆப்பிளுக்கு? அப்போது ஏ இன்ட்டு எக்ஸு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ ஏ இன்ட்டு எக்ஸ் இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிற இந்த எக்ஸ் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும், வகத்தில் மாறுமா? அப்போ என்ன வரும்? 1800 இன்ட்டு எக்ஸ்ன்னு வருமா? ஈக்குவல் ஏ. சரிங்களா? இப்போ நம்ம ஆப்பிள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதே போல் நம்ம வாழைப்பழத்துக்கும் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ அதே போல் வாழைப்பழத்துக்கு பாருங்கள், மொத்த தொகை ஈக்குவல் விலை இன்ட்டு எடை. சரிங்களா? இப்போது வாழைப்பழத்துக்கு மொத்த தொகை எவ்வளவு? 600. இப்போ 600 ஈக்குவல் விலை வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம்? பின்னு எடுத்திருக்கோமா? அப்போது பி இன்ட்டு எடை எவ்வளவு எடுத்திருக்கோம்? கிலோகிராமில் ஒய்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? இப்போ பி இங்கே வச்சுட்டு ஒன்று பி வச்சுக்கோங்க, ஒய் ரெண்டு இடம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ பி இங்கே இருக்கட்டும், இந்த ஒய் பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகத்தில் மாறுமா? மல்டிப்ளேஷனில் இருக்கிறது டிவிஷனில் மாறும். இப்போ 600 டிவைட் பை ஒய்ன்னு கிடைக்குமா? இது பியோட மதிப்பு. முன்ன நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அது ஏவோட மதிப்பு. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்மகிட்ட ஏவோட மதிப்பு இருக்குது, பியோட மதிப்பு இருக்குது. இந்த ரெண்டு மதிப்பையுமே கொண்டு போய் நம்ம சமன்பாடு 2ல் பிரதி செய்யலாமா? சமன்பாடு 2 நமக்கு ஆல்ரெடி நம்ம எடுத்திருக்கோம். ஏ ஈக்குவல் 2b. சரிங்களா? இதில் ஏவோட மதிப்பு என்ன? 1800 டிவைட் பை எக்ஸ் ஈக்குவல் 2 அப்படியே வந்துடும். பியோட மதிப்பு என்ன? 600 டிவைட் பை ஒய். சரிங்களா? இப்போது 1800 டிவைட் பை எக்ஸ் ஈக்குவல் ரெண்டும் 600 பெருக்கல் இருக்கா? பெருக்குன்னா 2 இன்ட்டு 6 12, இந்த ரெண்டு 0 இங்கே அப்படியே வந்துடும். சரிங்களா? Divide by Y. இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே பக்கத்தில் இருக்கிற எக்ஸு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல மாறிடுமா? அதே போல் இங்கே வகுத்தில் இருக்கிற ஒய் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வருமா? மாற்றி எழுதிக்குமா பாருங்கள், என்ன வரும்? 1800 ஒய், இந்த பக்கத்தில் இருக்கிற எக்ஸ் இங்கே வந்துச்சுன்னா 1200 இங்கே அப்படியே இருக்கும், இந்த எக்ஸு இந்த பக்கம் வந்துடும். சரிங்களா? என்ன பண்ணலாம் நம்ம? ஒன்று எக்ஸ் வேணும்னா நமக்கு எக்ஸ் இந்த பக்கம் வச்சுட்டு 1200 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. இல்லை ஒய் வேணும்னா இதை அப்படியே மாற்றி எழுதிக்கோங்க. சரிங்களா?
இப்போ நம்ம ஒய் எடுத்துக்கலாமா? இப்போ ஒய் ஈக்குவல் 1200 எக்ஸுங்க, 1800 பெருக்கல் இருக்குது. இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? அப்போ 1800 வகுத்தில் எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த ரெண்டு ஜீரோக்கும் இந்த ரெண்டு ஜீரோக்கும் கேன்சல் ஆகிடுமா? அதே இப்போ ரெண்டுமே ஆறால் வகுப்படும். ஒரு ஆறு ஆறு, ரெண்டு ஆறு 12, மூவாறு 18. அப்போ என்ன வரும்? ஒய் ஈக்குவல் ரெண்டு எக்ஸு டிவைட் பை மூணு. சரிங்களா? இப்போ நம்ம கூட ஒய்ன்னு ஒரு மதிப்பு இருக்குது. இந்த ஒய்யோட மதிப்பு என்ன பண்ணலாம்? சமன்பாடு ஒன்றில் பிரதியிட செய்யலாமா? இப்போ ஒய்யின் மதிப்பை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. சரிங்களா? ஒன்றாவது சமன்பாடு என்ன? எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய் ஈக்குவல் 50. எக்ஸ் அப்படியே வந்துடும். ஒய்யோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோங்க நம்ம? ரெண்டு எக்ஸு டிவைட் பை மூணு. இது அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? ஈக்குவல் 50. இப்போ கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? எக்ஸ் இன்ட்டு மூணு மூணு எக்ஸு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு டிவைட் பை ஒன்று இன்ட்டு மூணு மூணு ஈக்குவல் 50ன்னு வருமா? மூணு எக்ஸ் ரெண்டு எக்ஸும் கூட்டினா அஞ்சு எக்ஸு. அஞ்சு எக்ஸ் டிவைட் பை மூணு ஈக்குவல் 50ன்னு கிடைக்குமா? இங்கே வகுத்தில் இருக்கிற மூணு இங்கே வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறும். அப்போ மாறும் போது அப்போ இங்கே என்ன வரும்? அஞ்சு எக்ஸு ஈக்குவல் 50 இன்ட்டு மூணுட்டு வருமா? இப்போ அஞ்சு இன்ட்டு மூணு 15. இப்போ 15 இங்கே ஒரு ஜீரோ இருக்கப்ப என்ன வரும்? 150. இப்போ ஃபைவ் எக்ஸ் ஈக்குவல் 150. இப்போ நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். இப்போ எக்ஸ் இங்கே வச்சுட்டு பெருக்கல் இருக்கிற அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? அப்போ என்ன வரும்? 150 டிவைட் பை அஞ்சுன்னு வருமா? அப்போ ஒரு அஞ்சு அஞ்சு, 15 மூணு அஞ்சு, அப்போ மூணு அஞ்சு 15. அப்போ எக்ஸ் ஈக்குவல் 30ன்னு வருமா? இப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு 30ன்னு கிடச்சிருக்கு. அப்போ இந்த 30ன்றதை வந்து நம்ம ஒய்யில் பிரதியீடு செய்யும் போது நமக்கு ஒய்யோட மதிப்பு கிடச்சிருமா? இப்போது எக்ஸின் மதிப்பை ஒய்யில் பிரதியீடு செய்யலாமா? பிரதியிடும் போது ஒய்னது y equal 2x divide by த்ரீயா equal ரெண்டு அப்படியே வந்துடும். எக்ஸுக்கு பதில் என்ன? 30. அப்போ 30 டிவைட் பை மூணுன்ட்டு வருமா? ரெண்டையும் மூணையும் பெருக்குன்னா ஆறு. அப்போ 60 டிவைட் பை மூணு. இப்போ ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. அப்போ என்ன கிடைக்கும்? 20. இப்போ ஒய் ஈக்குவல் 20. சரிங்களா? இந்த இடத்துல நீங்கள் வந்து இதையும் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை எக்ஸோட மதிப்பு சமன்பாடு ஒன்றில் நீங்கள் பிரதியிட்டாலுமே சேம் உங்களுக்கு ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்கும்? 20 தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போது ஆப்பிள்களின் மொத்த எடை எவ்வளவு? 30 கிலோகிராம் கொடுத்துருக்காங்களா? அப்போ கிலோகிராம் அங்கே ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே போல் வாழைப்பழம் மொத்த எடை, நம்ம ஆப்பிள் வந்து எக்ஸ்னு எடுத்தோம், வாழைப்பழம் வந்து ஒய்னு எடுத்தோம். அப்போ 20 கிலோகிராம் வாழைப்பழங்களுடைய எடை. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.